ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்னுடைய கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குறையுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிருக்கீங்க. எவ்வளோ மார்க் இருந்தால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சிவி லிஸ்ட்டில் எங்கள் பேர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க, எவ்வளோ மதிப்பெண்லேருந்து எவ்வளோ மதிப்பெண் வரையும் இருக்கிறவங்க எடுத்திருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத. இப்போ 110 மார்க்லேருந்து 126 மார்க் வரையும் 213 பேர் எடுத்திருக்காங்க. 107லேருந்து 109 மார்க் 157 பேரும், 106லேருந்து 101 மார்க் வரைக்கும் 600 பேரும், 100 மதிப்பெண்கள் 143 பேரும் எடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் 100லேருந்து 126 மார்க் வரையும், 126 தான் ஹையஸ்ட் மார்க்கு, 1113 பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வேலையில் எந்த கஷ்டமும் கிடையாது, இவங்களுக்கு 100% ஜாப் கிடச்சிரும். சரிங்களா? அப்புறம் 99 மார்க் 157 பேர் எடுத்திருக்காங்க. 96லேருந்து 98 மார்க் 662 பேரும், 91லேருந்து 95 மார்க் 1624 பேரும், 85லேருந்து 90 மதிப்பெண்கள் 2920 பேரும் எடுத்திருக்காங்க. அப்போ டோட்டலாக பார்க்கும்போது 85லேருந்து 95 மதிப்பெண்கள் மட்டுமே 4363 பேர் எடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்போது அதே மாதிரி 81லேருந்து 84 வரைக்கும் 2510 பேர், 75லேருந்து 80 வரையும் 4556 பேர். அப்போ பொதுவாக பார்த்தோம்னா 75லேருந்து ஒரு 84 வரைக்குமே 7066 பேர் எடுத்திருக்கிறாங்க. இதுதான் வந்து அதிகமாக எடுத்திருக்கிறது. சரிங்களா? 1181 பேரோட பேப்பரே வேல்யூ பண்ணல, அது வேறு விஷயம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டே ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளோ மதிப்பெண்ணுக்கு மேலே சிவி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவி 1:1.25 அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் வரும்போது, அதாவது 4 பணியிடத்திற்கு ஒரு நபர் அப்படிங்கிற விதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக எடுப்பாங்க. 4 பணியிடங்களுக்கு 5 நபர்கள் வீதம் கூப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது 75+ மார்க் எடுக்கிறவங்களுக்கு சிவி லிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஜாப் அப்படிங்கிறது நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய் இருந்தால் தான் தெரியும், அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. பட் சிவி வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? இதில் கம்மியான மார்க் எடுத்தவங்களும் வேலைக்கு போகலாம். ஏன் அப்படின்னா அவங்களோட கிரேஸ் மார்க்கு, அவங்க வச்சுருக்கிற சர்டிஃபிகேட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி, அவங்க வந்து பார்த்தோன்னா 2018 தேர்ச்சி பெற்றிருந்தால் 5 மதிப்பெண் அவங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை டிசபிலிட்டி பர்சன் வந்தால் அதுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு கிரிட்டீரியாவை பேஸ் பண்ணி இருக்குது. கடைசியில் தான் நம்ம எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.